மீண்டும் மீண்டுமா? என்ன தலைவரே மீண்டும் மீண்டுமா? நேத்து தானே பிடிச்சி போட்டு அடிச்சீங்க. நேத்து அடிச்ச அடியில இருந்து இந்த ரெண்டு பேரும் வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. எப்போ எப்படி எந்திரிச்சு வர போறாங்க நமக்கு தெரியல. அந்த வகையில சண்டையுமா? நான் கூட நினைச்சேன் நண்பர்களே, சாட்டர்டேக்கு மட்டும் தான் ரெண்டுக்கு எடுத்திருக்காரு போல. சாட்டர்டே மட்டும் ஃபுல்லா அடிச்சு போட்டு சண்டே கொஞ்சம் ஃப்ரீயா விட போறேன்னு பார்த்தா இல்ல இல்ல, சண்டே நான் ஃபண்டே தான், சண்டையும் போட்டு பொழக்க போறேங்க பாருல. சௌந்தர்யா ஜாக்லின் இவங்க ரெண்டு பேருமே சண்டையும் வச்சு பயங்கரமா ரோஸ்ட் பண்றாரு நியூஸ் வந்திருக்கு. என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, நேத்து அந்த டாபிக் நீ கவனிச்சிருப்பீங்க. சேதன் ஒரு இடத்துல நேத்துக்கான எபிசோட்ல மஞ்சரிக்கான ஒரு டாபிக் வந்து ஸ்கிப் பண்ணிருப்பாரு. அது என்னன்னா, மஞ்சரி வந்து ஒரு இடத்துல வந்து இந்த கோவா கேங்க பத்தி கேட்டிருப்பாங்கல்ல, இந்த கோவா கேங் உங்களை தான் டிஸ்டர்ப் பண்ணுது, அந்த வீட்டுல எதுக்கான கேம் வந்து ஏதாவது மாத்துதா, இல்ல அந்த வீட்டுல எதுக்கான ரூல்ஸ் வந்து இந்த கோவா கேங் மாத்துதா அப்படின்னு கேட்கும்போது மஞ்சரி அவர்கள் எந்திரிச்சு ஒரு பதில் சொல்லியிருப்பாங்க. என்ன பதில்னா, ஆமா சார், இந்த வீட்டுக்குள்ள வந்து அந்த கோவா கேங் இருக்கா, கோவா கேங்ல யார் கூட நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த நபர்கிட்ட பேச போனா அந்த கேங் மொத்தமா வந்து டக்குன்னு அட்டாக் பண்ண மாதிரி இருக்கு. இப்ப எடுத்துக்காட்டுக்கு இடையில வந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி எனக்கும் ஜாக்லினுக்கு ஒரு பிரச்சனை. அந்த இடத்துல நான் ஜாக்லின் பேச போனேன். ஆனா ஜாக்லின் கிட்ட பேசிட்டே இருக்கும்போது சடனா பார்த்தா அதுக்குள்ள Soundariya வந்து Soundariya அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. சோ நான் ஒருத்தர்ட்ட சண்டைக்கு போனா ஒருத்தர்ட்ட ஒரு பிரச்சனை போனா ரெண்டு பேரை சமாளிக்க வேண்டியிருக்கு. அந்த மாதிரி அந்த கேங்க்கான ஒரு பெனிஃபிட் அது இருக்கு. சோ அந்த ஒரு பெனிஃபிட் வந்து வீட்டுக்குள்ள இருக்க மக்களை வந்து பாதிக்குது. சோ அதை வீட்டுக்குள்ள இருக்க ஹவுஸ்மேட்ஸ் வந்து பாதிக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது என்ன டாபிக், எதை வச்சு எனக்கு அடிக்கிறாருன்னா ஒண்ணுமே இல்லை ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு செவ்வாய்க்கிழமை நினைக்கிறேன், செவ்வாய்க்கிழமை வீட்டுக்குள்ள ஒரு ஃபைட் வந்திருக்கும். ஓகேவா? சாச்சன் அவர்கள் வந்து மில்கை சேர்த்து சேர்த்து வச்சு குடிக்கிறாங்க, சீனியை சேர்த்து சேர்த்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு ஒரு டாபிக் வந்திருக்கும். அந்த இடத்துல மஞ்சரி போயிட்டு அப்ப எனக்கான பாலை சேர்த்து வச்சு கொடுங்க, நான் தயிராக்கி சாப்பிட்றேன்னு ஒரு சண்டை போட்டிருப்பாங்களா. அப்ப அந்த சண்டையில நம்ம ஜாக்லின் அவர்கள் அப்ப எனக்கு சாம்பார் வேணாம், பருப்பு தனியா கொடுத்துருங்க, பால் தனியா கொடுங்க, நான் பால் பாயசம் செஞ்சு சாப்பிட்றேன், பருப்பு பாயசம் செஞ்சு சாப்பிட்றேன்னு சொல்லி சீன் போட்டிருப்பாங்களா. அப்போ ஜாக்லினுக்கும் மஞ்சரிக்கும் ஒரு பிரச்சனை வந்திருக்கும். ஓகேவா? அப்ப ஜாக்லினும் மஞ்சரி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. எப்படி ஜாக்லினும் மஞ்சரி மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அங்க இருந்து மஞ்சரி மார்க் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க, இங்க இருந்து ஜாக்லின் ஆமா இந்த வீட்டுல இருக்க எல்லாருமே உங்களை மார்க் பண்ணதான் வந்திருக்காங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அது அவங்க ரெண்டு பேருக்கான பிரச்சனை, அவங்க ரெண்டு பேரும் தான் சமாளிச்சிருக்கோம். ஆனா அதுக்கு பக்கத்துல உட்கார்ந்து கேட்டுட்டு இருந்த Soundariya என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சடனா உள்ள வந்து நீங்க எதுக்கு தேவையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, நாங்க தானே பேசிட்டு இருக்கோம், நீங்க ஏன் தேவையில்லாம பேசுறீங்கன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அங்க சிம்பிளா மஞ்சரி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, நான் ஜாக்லின் பேசிட்டு இருக்கேன், உனக்கு என்னமா பிரச்சனை, நான் ஜாக்லின் பேசிட்டு நீ ஏன் குறுக்க வரேன்னு கேட்டா அதுலதான் ஒரு கத்து கத்திருப்பாங்க. நான் அப்படித்தான் வருவேன், நீங்க தான் எங்க பிரச்சனை தலை விடுறீங்க, நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம், உங்க தலை கொண்டு உள்ள விட்டு தேவையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, எல்லாரும் பிரச்சனையும் தலை விடுறதா அவங்க வேலையான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல Soundariya கத்திருப்பாங்க. ஜாக்லின் அமைதியா இருப்பாங்க, Soundariya கத்திருப்பாங்க. அப்பவே நம்ம சொன்னோம் ரைட்டு, இது சாட்டர்டே சண்டே கண்டென்ட் தான், இந்த பொண்ணுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு. நான் இல்ல தெரியல போறேன், எனக்கு நான் ஒரு 2 வாரமா ஒரு விஷயம் நோட் பண்ணேன். வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, அது யார் பிரச்சனை இருந்தாலும் சரி, ஒரு பிரச்சனை நடக்குன்னா அந்த பிரச்சனைக்குள்ள போயிட்டு தேவையில்லாம கத்துறாங்க. எப்படி அந்த பிரச்சனைக்குள்ள போயிட்டு தேவையில்லாம இவங்களுக்கு அந்த பிரச்சனைக்கு சம்பந்தமே இருக்காது. ஆனா அந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது குறுக்க போயிட்டு ஆய் அமைதியாடுறா ஏய் அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்காங்க. சோ அது எதுக்கு அப்படிங்க நம்ம பார்க்கும்போது மேபி அந்த ஸ்கிரீன் ஸ்பேஸ் எடுக்க ட்ரை பண்றான்னு சொல்லி தெரிஞ்சு. ஆனா இருந்தாலுமே அந்த மாக்கிங் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. சோ அந்த ஜாக்லின் சண்டையில மஞ்சரி பேசிட்டு இருக்கும்போது இவங்கள்ட்ட பாயிண்ட் இல்லாம என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் திணறி ஒரு மாதிரி இந்த நாய் கத்துற மாதிரி கத்துவாங்க. நீங்க கவனிச்சிருப்பீங்க, அந்த வீடியோ கிளிப் ட்ரெண்ட் ஆச்சு.
ஓ அப்படின்னு மாதிரி கத்திட்டே இருப்பாங்க. அந்த அந்த கிளிப்பை போட்டு பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணி வச்சு ட்ரோல் பண்ணி தள்ளிட்டாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை எடுத்து அட்ரஸ் பண்ணி சேதனை பேசுற போல போல என்னன்னா, என்னப்பா நான் எல்லாம் குலைக்குது, மார்க்லாம் பண்றீங்க, ஒரு மாதிரி இழிவு காட்டுறீங்க, அதெல்லாம் என்னப்பா கதைன்னு சொல்லி கேட்குறாப்புல. இது கரெக்டான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கரெக்டு. நான் சிம்பிளா ஒன்று சொல்லிட்டு அப்புறம் இதுக்கு எடுத்துக்காட்டு, இதே அவங்க எப்படி இருக்காங்கன்னா, அவங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்த ஆளுக்கு வந்தா தக்காளி சட்னி இருக்காங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒஸ்ட் பெஸ்ட் செலக்ட் பண்ணாங்களா வீட்டுக்குள்ள. அப்படி செலக்ட் பண்ணும்போது Soundariya அவர்கள் போயிட்டு ஒஸ்ட்டுக்கு வந்து ராணுவ சொல்லுவாங்க. சொல்லி ராணுக்கான ரீசனை சொல்லிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல இருந்து ராணுவ என்ன பண்ணுவான், இப்படி இப்படி தான் செய்வான், சொல்லு சொல்லு அப்படின்னு மாதிரி செஞ்சுட்டு இருப்பான். அப்படி செஞ்சதுக்கு don't do that, don't do that, என் முன்னாடி பண்ணாங்கன்னு சொல்லி Soundariya சொல்லியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்களா? ஸோ இவங்க முன்னாடி யாராச்சும் ஒருத்தர் கிண்டல் பண்ற மாதிரியோ இல்லை அவங்க ட்ரிகர் பண்ற மாதிரி பேசினா இவங்களுக்கும் வருதுல்ல. அப்போ ஒரு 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 ஃபைட் போயிட்டு இருக்கு, ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. அந்த ஃபைட்டுக்குள்ள அந்த கான்வர்சேஷனுக்குள்ள போயிட்டு ஒரு மாதிரி ஓ ஓன்னு கத்துறது, ஏன்னு கத்துறது, மூஞ்ச மூஞ்ச காட்டுறது, அந்த விஷயங்கள் தப்பா ரைட்டா? அது ரொம்ப தப்பு. அது வந்து நாளை பின்ன இவங்களுக்கு நடக்கும்போது மிகப்பெரிய பிரச்சனையா மாறுமா இல்லையா? இப்போ Manjari பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு, ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதாவது நீங்க அதை பண்ணோன்னே நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, ஆப்போசிட்ல இருக்கால் பேச முடியாம போறான், அப்போ அந்த கான்வர்சேஷனை நீங்க வின் பண்ணீங்கன்னு நினைக்கிறீங்க. அது தப்பு. அவன் என்ன நினைக்கிறான்னா, ஐயோ இந்த ஆள்கிட்ட நம்ம பேசணுமா, இதுட்டெல்லாம் பேசினா எனக்கான வேல்யூ கம்மியாயிரும்டா, நீ அப்படியே கத்திக்கினே இருமா, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு தான் Manjari அவர்கள் அந்த இடத்த விட்டு போவாங்க. ஸோ அந்த விஷயத்தை எடுத்து அட்ரஸ் பண்ணி சேதனை பேசுற போல இது ரொம்ப தப்பு, இதை பண்ணக்கூடாது, வீட்டுக்குள்ள மார்க்கிங் அந்த புல்லிங் அப்படிங்கிற மேட்ரு இருக்கக்கூடாது, இந்த மாதிரி கேவலமா பண்ணாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா வச்சு ரோஸ்ட் பண்றான்னு கேள்விப்பட்டேன். அது என்ன மாதிரி இருக்கு போன்னு நமக்கு எபிசோட் பார்த்தா தெரியும். கண்டிப்பா ப்ரோமோல அந்த கண்டென்ட் பார்ப்பீங்க. இதுக்கு எதுக்கு வந்து ஸ்டார்டிங் யாருன்னா நம்ம அருண் அவர்கள் தான். அருண் இன்னைக்கு ரோஸ்ட் இருக்குமான்னு தெரியல. நேற்று குறுக்க வந்து கௌசிக் வந்து அடி வாங்கிட்டு போயிட்டாப்ல, அடி வாங்கிட்டு சேதனே பார்த்து முறைச்சிட்டு போயிருக்காப்ல. பட் இன்னைக்கு எப்படி இருக்குமோன்னு தெரியல. ஆனா இந்த இடத்துல என்னால ஒரு பாயிண்ட் சொல்ல முடியும், வீட்டுக்குள்ள அதிகபட்சமா ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போனது நம்ம அருண் அவர்கள் மட்டும்தான். ஓகேவா? இப்போ வரைக்கும் அவருக்கான பாடி லாங்குவேஜ் ஆகட்டும், அவருக்கான மார்க்கிங் ஸ்டைல் ஆகட்டும், எல்லாமே அப்படிதான் இருக்கு. முக்கியமா விஜய் விஷால் இந்த சாட்டர்டே சண்டே ஹோஸ்ட்டுக்காச்சும் கொஞ்சம் மரியாதை கொடுங்க. விஜய் விஷால் உங்களுக்கு மரியாதை கொடுக்க தெரியுமான்னு தெரியல. ஆனா அந்த ஹோஸ்ட் உங்கள்கிட்ட வந்து பேசுறாருன்னா ஒழுங்கா எந்திரிச்சு பேசுங்க. அந்த குழஞ்சு குழஞ்சு பேசுறது, ஒரு மாதிரி துரு துருன்னு, ஒரு மாதிரி துரு துருன்னு பேசுறாங்க, ஒரு மாதிரி பேசுறது சார் ஆர், அது வேணாமே. அது வந்து ஒரு நேரம் நல்லா இருக்கும்பா, ஒரு நேரம் நல்லா இருக்கும், ரெண்டு நேரம் கூட நல்லா இருக்கும், ஏன் மூணாவது நேரம் கூட ஓகே விஜய் விஷால் என்ன பண்றான்னு பார்க்கலாம். தொடர்ந்து எல்லா வாரங்களும் சார் சார் அது நல்லா இல்லை, அது ஒரு மாதிரி இருக்கு. ஹோஸ்ட்டுக்கு கொடுக்குற மரியாதை அங்க இருந்த மாதிரியே இல்லை. ஹோஸ்டை சும்மா ஏதோ ஜாலியாக ஏதோ ஒரு பொம்மை கேரக்டர் மாதிரி பார்த்துட்டு இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. மொத்தத்தில் அந்த விஷயங்களை எடுத்து போட்டு அடிக்கிற போல இன்னைக்கு Soundariyaவுக்கு பயங்கரமான ரோஸ்ட் இருக்கு. முக்கியமாக ஜாக்லினுக்கு இருக்கு. ஜாக்லின் ஒரு விடுற மாதிரி இல்லை, ஜாக்லினுக்கு கண்டிப்பாக ரோஸ்ட் இருக்கு. இந்த ரோஸ்ட்ல யாருக்கு நல்ல பெனிஃபிட்னா Manjari அவர்களுக்கு தான். Manjari க்கு பயங்கரமான பாசிட்டிவ் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம Manjari யை ரெண்டாவதா சேவ் பண்றாங்க அந்த வீட்டுக்குள்ள. எப்படி சூப்பரா Manjari ரெண்டாவதா சேவ் பண்றாங்களா? ஸோ Manjari ரெண்டாவதா சேவ் பண்ணப்படும் போது முத்துக்குமரன் எங்கன்னு சொல்லி எனக்கு ஒரு டவுட் வருது. முத்துக்குமரன் எங்க? வீக் டேஸ் ஆனா 1 hour எபிசோட காட்ட மாட்டீங்க, வீக்கெண்ட்ல அந்த மனுஷன் ஏதோ நல்லா பேசுறப்பல காட்டிடுறீங்க. ஆனா சேவிங் ஆர்டர்ல அந்த மனுஷனை கொண்டே வர மாட்டேங்க. என்ன பிளான் பண்றீங்க? அவருக்கு கப்பு கொடுக்கலான்னு இருக்கீங்களா? இல்லப்பா அவர் வெறுமனைக்கு பேசிட்டு தான் இருக்காரு, பெருசா அவர்கிட்ட ஏதோ ஒரு கண்டென்ட் இல்லைன்னு கப்பு கொடுக்காம விட போறீங்களா? எனக்கு ஒன்றும் தெரியலையா, நானும் கவனிச்சுக்கிட்டே இருக்கேன், சேவே பண்ண மாட்டீங்க. ரெண்டாவதா சேவ் பண்ணின்னு பார்த்தேன், ரெண்டாவது சேவ் பண்ணல. மூணாவது நாலாவதா சேவ் பண்ண பார்த்தேன், அங்கேயும் சேவ் பண்ணல, அங்கேயும் வேற ரெண்டு பேர் இருக்காங்க. மொத்தத்துல ஏதோ பண்றாங்க, என்ன பண்றான்னு தெரியல. நான் வந்து அசீம் கூட கம்பேர் பண்ணி பார்த்தேன் சேவிங் ஆர்டர்ல, ஓகேவா? சேவிங் ஆர்டர்ல. ஏன்னா அசீம் அவர்களை ஃபர்ஸ்டா சேவ் பண்ணதே இல்லை, ஒரே ஒரு தடவை சேவ் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி எல்லாமே செகண்ட் தேர்டு கடைசி அப்படி தான் சேவ் பண்ணுவாங்க. அந்த வகையில் இவர் அப்படியாச்சும் பண்றான்னு பார்த்தா அப்படியுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுக்குள்ள ரெண்டாவது ஒரே ஒரு தடவை சேவ் பண்ணப்பட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். மொதல் இடத்துக்கு வந்ததே இல்லை, ரொம்ப மூணாவது இடத்துக்கு வந்ததே இல்லை, முக்காவாசி நாலாவது இடம் அஞ்சாவது இடம் கொண்டு போயிட்டே இருக்காங்க. அது எதுக்குன்னு தெரியல. ஸோ மொத்தத்தில் இன்னைக்கு வந்து சௌந்தர்யாக்கு பயங்கரமான ரோஸ்ட் இருக்கு. Manjari அவர்களுக்கு அதை வச்சு நல்லா பாராட்டுகள் இருக்கு. ஏன்னா ஒரு இடத்துல மட்டும் இல்லை, ஒரு 3-4 இடத்துல பார்க்கலாம், ஓகேவா? 3-4 இடங்கள்ல பார்க்கலாம். முக்கியமா இந்த வாரம் ஃபுல்லாவே இந்த மீட்டிங் போட்டு லிவிங் ரூம்ல ஏதாவது பேசும்போது மஞ்சரிக்கு ஆப்போசிட்ல யாராவது ஏதாவது பேசினாலும் இல்லை Manjari யாராச்சும் ஏதோ கிண்டல் பண்ற மாதிரி பேசினாலும் உடனே அந்த இடத்துல Soundariya வந்து உளுந்து உளுந்து சிரிக்கிறது, ஒரு மாதிரி மூஞ்ச மூஞ்ச காட்டுற நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த டெவில் வர்சஸ் ஏஞ்சல் டாஸ்க்ல கூட அந்த ஜெயிலில் யாரை போடலாம்னு சொல்லி ஒரு மேட்டர் வந்திருக்கும். அந்த மேட்டர் கூட வீட்டுக்குள்ள பயங்கரமான கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும்போது அருணுக்கும் மஞ்சரிக்கு முட்டை ஏதோ கத்திட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கெல்லாம் ஜாக்லின் போய் ஏதோ பேசுவாங்க, ஜாக்லினுக்கு ஆப்போசிட்ல Manjari ஏதோ பேசுவாங்க. உடனே என்ன பண்ணுவாங்க, Soundariya உள்ள வந்துருவாங்க. நீ எப்படிப்பா என் ஃப்ரெண்டை பேசணும்னு சொல்லிட்டு Soundariya உள்ள வந்து அங்கேயே அவங்க பேசவே மாட்டாங்க, அவங்களோட பாயிண்டே இருக்காது. அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா இதே மாதிரி தான் சேம் ஓ அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்போவே நமக்கு தெரிஞ்சு ஏன் இந்த மாதிரி பண்ணி, ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 1 hour எபிசோட்ல முத்து வரலன்னு ஃபீல் பண்றோம். ஆனா சௌந்தர்யாக்கான எல்லா மார்க்கிங்கும் வந்துட்டு எல்லா வாரமும் ஒன்று கட் பண்ணிடுவானே, சௌந்தர்யாக்கான அந்த மாதிரி சீனை கட் பண்ணிடுவானே. பட் இந்த வாரம் மட்டும் ஜூம் வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா 1 hour எபிசோட்ல பயங்கரமாக எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ அதனால நாளைக்கு தரமான சம்பவம் இருக்குன்னு நம்மளால உறுதியாக சொல்ல முடியும், ஓகேவா? வச்சு செய்ய போறாப்புல. மேபி எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு அழுதுருவாங்க, கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு அழுதுருவாங்கன்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவர் அடி உரிக்க போறாப்புல. சம்பவங்கள் இருக்கு. பட் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், திரும்ப திரும்ப இவங்க இதை பண்ணக்கூடாது. பண்ணால் ஒரு நாள் வந்து கண்டிப்பாக அது அவங்களுக்கே மாறி வரும். அப்படி வரும்போது அவங்களால தாங்கிக்க முடியாது. ஏன்னா இவங்களும் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்காங்க, என்ன புள்ளி பண்ணியிருக்காங்க, என்னை வந்து கேலி பண்ணியிருக்காங்க, என்னோட வாய்ஸை வச்சு கிண்டல் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் எனக்கு இன்செக்யூராக இருந்து இதெல்லாம் சொல்லியிருக்கீங்களா. ஸோ உங்களுக்கே இந்த சொசைட்டியில் ஒரு விஷயங்களை உங்களை அடிக்கும் போது உங்களுக்கே கஷ்டமாக இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் ஒருத்தவங்களை இதே மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்குமோ அந்த அந்த ஆளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கணும். பட் புரிஞ்சிக்காம இவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு ஒரு ஒரு எண்டு கடா சேதனை இன்னைக்கு வச்சு செய்ய போறான்னு எனக்கு உறுதியாக சொல்ல முடியும். அருணையும் கூட்டி அப்படியே லைட்டாக இந்த பவ் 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 சொன்னது, அப்புறம் டப்பா டப்பான்னு டப்பா அடிக்கிறது, இந்த விஷயங்களும் எடுத்து லைட்டாக பேசி அவரே லைட்டாக ஒரு வார்னிங் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. பட் பார்க்கலாம் இவர் என்னென்ன பண்ண போறான்னு. பட் இன்னைக்கு ஒரு 3 பேருக்கு ரோஸ்ட் இருக்குதா சொல்றாங்க. பார்க்கலாம் ப்ரோமோ வர வர அது என்னென்ன கண்டென்ட் சொல்லி ரிவீல் பண்ணிட்டு இருக்கேன். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பார்க்கலாம், நல்லா இருந்துச்சு, இன்னைக்கும் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. வர போற வாரங்கள் இந்த மாதிரி ஹோஸ்ட் பண்றான்னு பார்க்கலாம். பட் நேற்று ஹோஸ்ட் பண்ண மாதிரியே தொடர்ந்து ஹோஸ்ட் பண்ணா கூட போதும், எல்லாரையும் அடிக்கிறது. ஆனால் லைட்டா ஒன் சைடு தெரியுது, ஓகேவா? ஏன்னா கோவா கேங் மட்டும் இந்த வீட்டுக்கு கேங் கிடையாது. இந்த தானா சேர்ந்த கூட்டம்னு ஒரு கேங் இருக்கு, அதுவுமே ஒரு கேங் தான். அந்த கூட்டத்தையும் சேர்த்து போட்டு அடிக்கலாம். பட் அடிக்க மாட்டேங்காப்புல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.